ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலுக்கு எடைக்கு எடை இந்த ஒரு பொருளை கொடுங்கள், கோடி கடனும் இருந்த இடம் தெரியாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றியும், இதை கொடுப்பதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குலதெய்வத்தை நாம் முறைப்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். நிறைய பேர் வேலையில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளி ஊரில் இருக்கிறோம், எங்களால் குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியலை, அந்த மாதிரி காரணத்தையே நீங்கள் சொல்லக்கூடாது. நாம் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இப்போ நாம் ஒரு அவுட்டிங் போகிறோம், இதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் இருக்கும். ஆனால் நாம் ஒரு குலதெய்வம் கோவிலில் போய் ஒரு நாள் ஸ்டே பண்ணி அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு நாம் வர்றதற்கு நேரம் இல்லை அப்படின்னு நாம் சொல்லக்கூடாது. அதற்கான நேரத்தை ஒதுக்கி அவங்கவுங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு நிச்சயமாக போக வேண்டும். நாம் வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி செய்யாம நீங்க வேற எந்த கோவில்ல போய் என்ன யாகம் பண்ணினாலும் உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே அளிக்காது. நம்ம கூப்பிட்ட உடனே வர்ற தெய்வங்கள் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள். நாம கூப்பிடாமலே நம்மளுக்கு உதவிக்கு வரக்கூடிய தெய்வங்கள் தான் குலதெய்வம். நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய இந்த குல தெய்வத்தை ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய குல தெய்வத்தை நிச்சயமாக 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். எங்களுக்கு தூரமாக இருக்குது, நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கோம், உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். பொதுவாக பௌர்ணமி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவுமே நல்லது. அப்படி நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள், கோடி கடனும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். கடன் யாருக்குமே இந்த காலகட்ட சூழ்நிலைகளில் இல்லாமல் இருக்க முடியாது. நம்மளுடைய அவசர தேவைகளுக்கும் நம்மளுடைய அடிப்படை தேவைகளுக்கும் நம்ம பண பற்றாக்குறையினாலையும் நாம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு ஆளாகிறோம். அப்படி கடன் வாங்கிட்டு அதை எல்லாராலையும் சுலபமாக திருப்பி செலுத்த முடிகிறதா அப்படின்னு கேட்டால் முடியலை. நிறைய பேர் கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாமல் பொய் சொல்லிட்டு, இல்லைன்னா அந்த கடனை வாங்குறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துட்டு, இந்த மாதிரி நிறைய லைஃப்ல நாம சமாளிச்சுக்கிட்டு இருப்போம். நம்மளுடைய கடன்கள் அனைத்துமே நாம காணாமல் போய் ஒரு வசந்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்க செய்தாலே போதுமானது. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன்களும் தீர்ந்துவிடும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குலதெய்வம் கோவிலுக்கு நீங்க போகும்போது பச்சரிசி உங்களுடைய எடைக்கு எடை நீங்க கொண்டு போய் கொடுங்க. உதாரணத்திற்கு உங்க குடும்ப தலைவர் மேல ஒரு 3 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. அதை வந்து நாங்க திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், வட்டியே எங்களால கட்ட முடியல, அந்த சூழ்நிலையில நாங்க இருக்கிறோமா அப்படின்னா கூட நீங்க அவருடைய எடைக்கு எடை, இப்ப அவர் ஒரு 50 கிலோ இருக்கிறாரு, 60 கிலோ இருக்கிறாருன்னா 60 கிலோ பச்சரிசி வாங்கி நீங்க கொண்டு போய் அதை கொடுக்கணும். எடைக்கு எடை ஒரு சில கோவில்கள்ல தெராசெல்லாம் வச்சிருப்பாங்க. எடைக்கு எடை நீங்க அரிசி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறைந்து, கடன் பிரச்சனைகள் குறைந்து, வறுமைகள் குறைந்து, செல்வ நிலைகள் அதிகரிக்கும், பொருளாதார நிலைகள் அதிகரிக்கும். ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார நிலை உயரும் போது உங்களுடைய கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அதனால யாருமே யோசிக்காதீங்க. அவங்க அவங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது இந்த எடைக்கு எடை பச்சரிசியை மட்டும் நீங்க கொடுத்துட்டு வாங்க. யாரு மேல கடன் இருக்குதோ அவங்கள உட்கார வச்சு நீங்க எடைக்கு எடை வந்து அரிசி கொடுக்கணும். இப்ப குடும்ப தலைவி மேல இருக்குது, இப்ப என் பையன் மேல பைக் லோன் போட்டிருக்கிறாம்மா அப்படின்னா உங்க பையன் யாரு பேர்ல கடன் இருக்குதோ அவங்கள உட்கார வச்சு எடைக்கு எடை வந்து நீங்க இந்த பச்சரிசியை கொடுக்கணும். ஒரு முறை நீங்க உங்க குலதெய்வம் கோவிலுக்கு இதை செய்தாலே போதுமானது. உங்க வாழ்க்கையில கடனே இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து உங்க குலதெய்வம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கு கண்டிப்பா நீங்க குலதெய்வ வழிபாடு வந்து செய்யணுங்க. அதை வந்து நீங்க மறந்துடவே கூடாது. நான் திருப்பதி போனம்மா, எங்கெங்கோ சொன்னாங்க, இந்தந்த பரிகாரம்லாம் செஞ்சா எங்களுக்கு சரியாயிடும்னு சொன்னாங்க, நாங்க அதையெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம், ஆனா எங்களுக்கு எங்க வாழ்க்கையில பெருசா எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது, அந்த மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்க தவற விட்டுருப்பீங்க.
உங்கள் குலதெய்வம் கோவிலில் ஏன் திருவிழா நடக்குதா, அதை வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்யலாம். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாதா மாதம் நிறைய பேர் இன்றைய காலகட்ட சூழ்நிலைகளில் குலதெய்வம் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. உங்களால் மாதம் மாதம் போக முடியாது அப்படின்னா கூட வருடத்தில் ஒரு முறை இல்லைன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதை தவறாமல் செய்யணும். நாம் என்ன வழிபாடு என்ன பரிகாரம் செஞ்சாலும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலைன்னா அது எதுவுமே நம்மளுக்கு பலன் அளிக்காமல் போய்விடும். அதனால குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது நிச்சயம் நீங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் வைப் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். பிரச்சனை மேல பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, உறவினர்களுக்கிடையே பிரச்சனை, வீட்டில் வந்து ஒரு பணப்பற்றாக்குறை, ஒரு தரித்திர நிலை இருக்கிறது. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யாம தான். உங்களுடைய குலதெய்வத்திற்கு போகும்போது அங்க வந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டி விட்டுடுங்க. எந்த ஒரு தீய சக்திகளும் உங்க வீட்டுக்குள்ள வராமல் அது பாதுகாத்து கொள்ளும். எப்பொழுதுமே உங்க வீட்டின் நிலைவாசல்ல குலதெய்வம் குடியிருப்பாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அந்த நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் அந்த நிலைவாசலுக்கும் காட்டி மனதார உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்க குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.